வெளிநாடுகளுக்கு சென்று முதலீடுகளை ஈர்ப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெற்று விளம்பரம் செய்வதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை ஈர்ப்பதாக கூறப்படும் கதைகள் இன்றளவும் கற்பனையாகவே நீடிக்கிறது என்று கூறியுள்ளார். வெளிநாடுகளுக்கு சென்று முதலீடுகளை ஈர்ப்பதாக முதலமைச்சர் மேற்கொள்ளும் பயணங்கள் வெறும் வெற்று விளம்பரமாகவே உள்ளது என்றும், மக்கள் வரி பணத்தை வீணடிப்பதால் யாருக்கு என்ன பயன் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஏற்கனவே பல வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது பயணத்தால் ஏற்பட்ட பலன் என்ன என்பதையும் ஈர்க்கப்பட்ட முதலீடுகளுக்கான வெள்ளை அறிக்கையை வெளியிடாமலும் அடுத்த வெளிநாட்டு பயணத்தை தொடங்கியிருப்பதாகவும் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். செலவை சுருக்கி வரவை பெருக்குவதில் பிற மாநில முதலமைச்சர்கள் கவனம் செலுத்தி வரும் நிலையில் தமிழக முதலமைச்சர் இதுநாள் வரை மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்களின் பின்னணி என்ன என்பது மக்களுக்கு புரியாத புதிராகவே உள்ளது என்றும் விமர்சித்துள்ளார்.